Welcome to M M S T N P S C Academy. இன்றைக்கி நம்ம சிக்ஸ்த்து தமிழில் இருக்க இம்பார்ட்டன்ட் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் கும்மி என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் கன்னிசாறு. தமிழின் கிளவியும் அதன் ஓரற்றே என்ற மேற்கோள் இடம்பெற்றுள்ள இலக்கியம் தொல்காப்பியம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடாக்கிய இது நீ கருத்தினை ஆயின் மேற்கோள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் என தொடங்கும் பிறந்தநாள் வாழ்த்து பாடலை எழுதியவர் அறிவுமதி. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள்வழி என்ற பாடலை எழுதியவர் ஔவையார். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் கார் நாற்பது. நெடுவெல்லூசி நெடுவசி பரந்த வீடு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பதிற்று பத்து. திகிரி என்பதன் பொருள் ஆணைச்சக்கரம். சிட்டுக்குருவியின் வாழ்நாள் எவ்வளவு ஆண்டுகள்? பத்து டு பதிமூணு. ஆர்டிக் ஆலா பறவை எவ்வளவு தூரம் பயணம் செய்யும்? இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர். கிழவனும் கடலும் என்ற நூல் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. கிழவனும் கடலும் என்ற நூல் எந்த மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டது? ஆங்கிலம். ரோபோ என்ற சொல்லின் பொருள் அடிமை. ரோபோ தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போலவே செயல்களை நிறைவேற்றும் என்று ரோபோவிற்கு விளக்கம் அளித்த களஞ்சியம் பிரிட்டானிகா. உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவ் உடன் போட்டியிட்ட மீத்திறன் கணினியின் பெயர் என்ன? Deep blue. புதுமைகளின் வெற்றியாளர் எனும் பட்டத்தை சோபியாவுக்கு வழங்கியது யார்? ஐநா. Sir C V Raman Raman விளைவு எனும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்ட தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி இருபத்தெட்டு. மொழியின் இறுதியில் வரும் மெய்யெழுத்துக்கள் எத்தனை? பதினொன்று. ஞா வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? நான்கு. யா வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? ஆறு. மூதுரை என்னும் நூலில் எத்தனை பாடல்கள் இடம்பெற்றுள்ளன? முப்பத்தி ஒன்று. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே என்ற பாடலை பாடியவர் பட்டுக்கோட்டையார். நடுவண் அரசு பெருந்தலைவர் காமராஜருக்கு எந்த வருடம் பாரத ரத்னா விருது வழங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு. காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் பெரியார். ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு உள்ளது? சீனா. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எத்தனை தளங்கள் உள்ளன? ஒன்பது தளங்கள் உள்ளன. மூத்தேன் என்ற தொகைச்சொல்லின் விளக்கம் கொம்புத்தேன், பொந்துத்தேன், கொசுந்தேன். பஞ்சாப் மாநிலத்தில் அறுவடை திருநாள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உத்தராயன். சிற்பக்கலை எத்தனை வகைப்படும்? நான்கு. நெய்தல் திணையின் பூ தாளம்பூ. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களில் தவறானது ஜவ்வாது.
நடுநின்ற நாஞ்சினோர் என்ற வணிகர்களை பாராட்டும் நூல் பட்டினப்பாலை. அண்மை சுட்டெழுத்து எது? இ. கவிஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தாரபாரதி. பாரதம் அன்றைய நாற்றாங்கால் என்ற கவிதையை எழுதியவர் தாரபாரதி. பாரதியாரை தமிழ்நாட்டின் சொத்து என்று குறிப்பிட்டவர் ராஜாஜி. எந்த இடத்தில் ஆலோசனை கூட்டம் எங்கு நடைபெற்ற போது ஐதர் அலி படைவீரர்கள் வந்தடைந்தனர்? திண்டுக்கல். வேலு நாச்சியார் பிறந்த ஊர் ராமநாதபுரம். சிவகங்கையை மீட்க வேண்டும் என்று கூறியவர் பெரியமருது. கலீல் ஜிப்ரான் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? லெபனான். கலீல் ஜிப்ரான் நூலை தீர்க்கதரிசி எனும் நூ பெயரில் மொழிபெயர்த்தவர் புவியரசு. பாதம் எனும் சிறுகதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? தாவரங்களின் உரையாடல். தேசாந்திரி, உபபாண்டவம், கதாவிலாசம், கால் முளைத்த கதைகள் போன்ற நூல்களை எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் என்று பாடிய புலவர் முத்தரையனார் சார்ந்த நாடு மலேசியா. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? முப்பத்தி ஆறு ஆண்டுகள். லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை எழுதியவர் எட்வின் அர்னால்டு. வாழ்க்கை என்பது சாகுமுறை அல்ல, மற்றவர்கள் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் அன்னை தெரசா. கைலாஷ் சத்யமூர்த்தி தொடங்கிய இயக்கம் குழந்தைகளை பாதுகாப்போம். தனது இயக்கத்தின் மூலம் எத்தனை குழந்தை தொழிலாளர்களை கைலாஷ் சத்யமூர்த்தி மீட்டெடுத்துள்ளார்? எண்பத்தி ஆறாயிரம் குழந்தைகள். உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக எத்தனை நாடுகளில் சத்தியமூர்த்தி அவர்கள் நடைபயணம் மேற்கொண்டார்? நூற்றி மூன்று நாடுகள். ஹரேந்திரன் பெற்றோர் பெயர் அசோகன், புஷ்பாஞ்சலி. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. அணியை தேர்வு செய்க. இயல்பு நவிற்சி அணி. கும்பி என்பதன் பொருள் வயிறு. பொருத்துக. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். Option B. பொய் அகற்றும் உள்ள பூட்டறுக்கும் அன்பின் பூண்டவரின் இன்பப் பாட்டிருக்கு இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் தமிழ் கும்மி. பாவலரேறு தொடர்பான கூற்றுகள் தொடர்பில்லாதது. இவரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தியை கூறும் நூல் பதிற்று பத்து. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை கூறும் நூல் நற்றிணை. நெடுவெள்ளூசி நெடுவசி பரந்த வடு பதிற்று பத்து.
பொருத்துக. கொங்கு மகரந்தம், திகிரி ஆணைச்சக்கரம், நாம நீர் அச்சம் தரும் கடல், மேரு இமயமலை. Answer C. Kongu அலர்த்தார் சென்னி குளிர் வெண்குடை இதில் சென்னை என்ற சொல்லின் மூலம் அறியப்படுபவர் சோழன். பொருந்தாத இணையது மாடங்கள் கூடங்கள். தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்று பாடியவர் சக்தி மூத்த புலவர். பாரதியார் பற்றிய கூற்றுகளில் தவறானது காண்க. பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, அழகின் சிரிப்பு முதலிய நூல்களை இயற்றியுள்ளார். இது தவறானதாகும். சரியான தேர்வை தேர்வு செய்க. ஞா ரு ஏ கு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபைவ் செவன் நைன். கிழவனும் கடலும் the old man and the sea என்ற ஆங்கில புத்தகம் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்ற பட்டினப்பாவையில் புகழப்படுபவர் நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்ற பட்டினப்பாவையில் புகழப்படுபவர் வணிகர். பொருத்துக. திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன். இந்திய நூலக அறிவியலின் தந்தை ரா அரங்கநாதன். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டையார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். Answer is C. தவறானது காண்க. ஒப்புரவு அற்று அறிதல் அறிவுடைமை கூறியவர் திருவள்ளுவர் என்பது தவறு. பொருத்துக. கமாடிட்டி பண்டம், ஃபெரிஸ் பயணப் படகுகள், மெர்ச்சன்ட் வணிகர், அடலரேஷன் கலப்படம். Answer is A. சரியில்லாதது காண்க. சென்னையிலுள்ள சர்வதேச விமான நிலையத்திற்கு காமராசர் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் செயற்கை நுண்ணறிவு. விளக்குகள் பல தந்த ஒளி நூல் எழுதியவர் லிலியன் வாட்சன். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற இடம் ரியோ நகர். தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்ற திருக்குற என்ற திருக்குறளை புகழ்ந்தவர் கபிலர். ஸ்மார்ட் போன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் திறன்பேசி. எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய தாவரங்களின் உரையாடல் எனும் சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள கதை பாதம். வாழ்வில் நெறிகளையும் ஒழுக்கங்களையும் விளக்குபவையாக இருப்பது அற இலக்கியங்கள். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் எந்த சொல்லை பயன்படுத்த வேண்டும்? அது.
சரியானதை தேர்க. அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விளக்கிடுவான். பிறர் பொருளை விரும்பாமை, ஊக்கத்துடன் செயல்படுதல் போன்ற அறங்களை பற்றி கூறியவர் திருவள்ளுவர். தவறானதை தேர்க. விவேகானந்தர் குழந்தைகள் தினம். சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையானதாக கருதப்படுவது அண்ணா நூலகத்தில் உள்ள எட்டு தளங்களில் ஆறாம் தளத்தில் உள்ளவை வேளாண்மை. நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெண்மையையும் மழையின் பயனையும் பாராட்டுவது சிலப்பதிகாரம். ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவை கூறுக. அரை மாத்திரை. கேரி காஸ்பரோவ் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? செஸ். பெருந்தலைவர் கருப்பு காந்திக்கு நடுவண் அரசு பாரத ரத்னா வழங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு. தாமரை பெயர்ச்சொல்லின் வகை அறிக. பொருட்பெயர். பொருந்தா சொல்லை கண்டறிக. உருவகம். மரப்பாவை. எது நாமக்கல் வே. ராமலிங்கம் பிள்ளை அவர்களின் நூல் அன்று? எது நாமக்கல் வே. ராமலிங்கம் பிள்ளை அவர்களின் நூல்? சந்தனப்பேழை. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க செயல். எதிர்ச்சொல் தெரிக. குணம் குற்றம். பேடகை வேளாண்மை போல கெடும் எது? முயற்சியின்மை. பாகற்காயை இனிப்பு அல்லாத காய் பாகற்காயை இனிப்பு அல்லாத காய் பாகற்காய் என வழங்கினார். இது எவ்வகை மொழி? சீர்மை மொழி. தமிழே உயிரே வணக்கம் என்ற வரிகளை பாடியவர் காசி ஆனந்தன். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவேரிக்கரை. காந்தியடிகள் எந்த மாதம் முதன்முறையாக சென்னைக்கு வந்தார்? காந்தியடிகள் எந்த மாதம் முதன்முறையாக சென்னைக்கு வந்தார்? பிப்ரவரி மாதம். ராதாகிருஷ்ணன் நூலில் தவறானதை தேர்வுக. ராதாகிருஷ்ணன் நூல்களில் தவறானதை தேர்க. உபபாண்டவம். சிட்டுக்குருவிகள் வாழ முடியாத பகுதிகள் துருவ பகுதி. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.